கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் தசம பாகம் காணிக்கையும். இன்றைக்கு நிறைய பேருக்கு தசம பாகம் காணிக்கைன்னா என்னன்னு தெரியல. அடுத்தது இது தசம பாகம் காணிக்கையெல்லாம் கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாதா, கொடுக்கணுன்னா யாருக்கு கொடுக்கணும், இப்படிப்பட்ட ஒரு கேள்விகளுக்கு நம்ம வேதத்தின் அடிப்படையில் பார்க்க போகிறோம் என்ன பதில் இருக்குது அப்படின்றத. அதாவது பரலோக ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசிக்க வேண்டும் என்றால் இயேசு கிறிஸ்து தன் வாயால் மூன்று காரியங்களை சொல்கிறாரு. ஒன்று, மார்க்கு பத்தாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தில், எவனாகிலும் சிறு பிள்ளையைப் போல் தேவனுடைய ராஜ்யத்தை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அவன் அதில் பிரவேசிப்பதில்லை என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லுகிறார். அதாவது முதலாவது காரியம் என்னென்னா, பரலோக ராஜ்யத்தை வந்து சிறு பிள்ளையை போல ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஸோ பரலோக ராஜ்யம் என்றால் என்ன, அதை வந்துட்டு அவங்க வந்துட்டு குழந்தை எப்படி ஏற்றுக்கொள்ளுமோ, குழந்தை எப்படி ஏற்றுக்கொள்ளணும்னா, ஒரு குழந்தைகிட்ட நீங்கள் ஒரு காரியத்தை சொல்கிறீங்க அப்படின்னாக்கா அப்படியே நம்போம். ஸோ இயேசு கிறிஸ்துவனுடைய வார்த்தைகளை அப்படியே நீங்கள் நம்பினால்தான் உங்களுக்கு வந்து பரலோக ராஜ்யம் முதலாவது ப காரியம். இரண்டாம் காரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, யோவானுடைய சுவிசேஷத்தில் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் இயேசு சொல்லுகிறார், ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்லுகிறார். அப்போது ஜலத்தினாலும் பிறக்கணும், ஆவியினாலும் பிறக்கணும். அது ஜலத்தினால் பிறப்பது என்ன பிறப்பது என்னவென்றால் ப ஞான ஸ்நானம் எடுப்பது தான் ஜலத்தினால் பிறப்பது என்று சொல்கிறார். பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெறுவது தான் ஆவியினால் பிறப்பது என்று சொல்கிறார். அப்போது இந்த ரெண்டு காரியமும் இருந்தால் தான் பரலோகத்தின் ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசிக்க முடியும். மூன்றாம் காரியம் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தோம்னா, மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தில், வேத பாரகர் பரிசேயர் என்பவர்களுடைய நீதியிலும் உங்கள் நீதி அதிகமாக இராவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். அப்போ இந்த மூணாவது பாயிண்ட்டை நம்ம நிறைய பேர் ரொம்ப நெக்லெக்ட் பண்ணுறது உண்டு. அதை பெருசாக அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல. ஆனால் அதில் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, வேத பாரகர் பரிசேயருடைய நீதியை பார்க்கிலும் உங்களுடைய நீதி அதிகமாக இருக்க வேண்டும். அப்போ இந்த வேத பாரகர் பரிசேயருடைய நீதி என்றால் என்ன, அதை குறித்து தெளிவாக லூக்கா எழுதின சுவிசேஷத்தில் பதினெட்டாம் அதிகாரம் பதினொன்று மற்றும் பன்னெண்டாம் வசனத்தில் நம்ம படிக்கிறோம். பரிசேயன் நின்று என்ன சொல்கிறான்னா, அங்கே பரிசேயனும் ஆயக்காரனும் தேவாலயத்துக்கு போகிறாங்க. அப்போ பரிசேயன் தன்னுடைய நீதியை குறித்து சொல்கிறான். அதை நம்ம இங்கே படிக்கிறோம். பரிசேயன் என்ன சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா, தேவனே, நான் பரிகாரர், அநியாயக்காரர், விபச்சாரக்காரர் ஆகிய மற்ற மனுஷரைப் போலவும் இந்த ஆயக்காரனைப் போலவும் இராததினால் உமக்கு ஸ்தோத்திரி உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன்னு சொல்லுகிறான். அப்போ இது வந்து பரிசேயனுடைய நீதி. அப்போது இது இவங்க இந்த நீதியை காட்டிலும் அதிகமாக நம்ம நீதி இருக்க வேண்டும். அடுத்த வசனத்தில் பார்த்தீங்கன்னா, வாரத்தில் இரண்டு தரம் உபவாசிக்கிறேன், என் சம்பாத்தியத்திலெல்லாம் தசமபாகம் செலுத்துகிறேன் என்று தனக்குள்ளே ஜெபம் பண்ணினான். அப்போது வாரத்தில் பரிசேயன் வந்து ரெண்டு நாள் உபவாசம் பண்ணுறான் அப்படின்னாக்கா, நம்ம வாரத்தில் குறைஞ்சது மூணு நாளாவது உபவாசம் பண்ணாவிட்டால் நம் பரலோக ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசிக்க முடியாது. இரண்டாம் காரியம் என்ன சொல்கிறான்னா, நான் என்னுடைய சம்பாத்தியத்தில் எல்லாம் தசமபாகம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுகிறான். அப்போது தசமபாகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழைய ஏற்பாட்டில் வந்துட்டு பத்தில் ஒரு பங்கு எடுத்து வைக்கிறது தான் தசம பாகம். அப்போது புதிய ஏற்பாட்டில் அந்த பத்தில் ஒரு பங்குன்றது இல்லை, அதை காட்டிலும் நீ அதிகமாக கொடுக்காட்டி உனக்கு பரலோக ராஜ்யம் இல்லை அப்படின்றது தான் இங்கே தெளிவான இயேசு கிறிஸ்து சொல்லக்கூடிய ஒரு உண்மை. இப்போ தசம பாகம்னா என்ன, காணிக்கைனா என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். தசம பாகம்னா இப்போது ஒருத்தர் பத்தாயிரரூபா சம்பாதிக்கிறாரு அப்படின்னாக்கா பத்தில் ஒரு பங்குன்னு எடுத்துக்கிட்டால் அது ஒரு ஆயிரம் ரூபா. அது அந்த ஆயிரரூபா வந்து அவங்களுக்கு தசம பாகமாக போகும். காணிக்கை என்பது மீதி உள்ள ந ஒன்பதாயிரம் ரூபாயிலிருந்து அவர்கள் மனப்பூர்வமாக கொடுக்கறது தான் காணிக்கை என்று சொல்லுவார்கள். நம்ம கிறிஸ்தவர்களுக்கு காணிக்கையும் முக்கியம், தசம பாகமும் முக்கியம். இது இயேசு கிறிஸ்து தன் வாயால் சொல்லக்கூடிய காரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நாலாம் வசனங்கள், ஆகையால் நீ பலிபீடத்தின் இடத்தில் உன் காணிக்கையை செலுத்த வந்து உன் பேரில் உன் சகோதரனுக்கு குறை உண்டென்று அங்கே நினைவு கூறுவாயாகில், அங்கேதானே பலிபீடத்தின் முன் உன் காணிக்கையை வைத்துவிட்டு போய் முன்பு உன் சகோதரனோடே கூட ஒப்புரவாகி பின்பு வந்து உன் காணிக்கையை செலுத்துன்னு சொல்றாரு. அப்போ இங்கே காணிக்கையை செலுத்தணும்னா முதலாவது சகோதரனோடு கூட ஒப்புரவாக இருக்க வேண்டும். அதுதான் தேவன் அங்கீகரிக்கக்கூடிய காணிக்கை. அதுக்கப்புறம் தான் அடுத்த காணிக்கை. அப்போது கிறிஸ்தவர்களுக்கு தசமபாகமும் முக்கியம், காணிக்கையும் முக்கியம். நீங்கள் இந்த டாப்பிக்கை நாங்கள் பேசுகிறனால நாங்கள் வந்து பாஸ்டர்லாம் நினச்சிக்காதீங்க. பாஸ்டர் சர்ச் நடத்துகிறோம், பெரிய ஊழியக்காரங்கெல்லாம் கிடையாது. பேசக்கூடிய நான் வந்து ஒரு இன்ஜினியராக தான் இருக்கேன். அதுக்கு ஏற்ற வேலை தான் பார்த்துட்ருக்கேன். என்னை வீடியோ எடுக்கக்கூடிய இந்த சகோதரன் வந்து சித்த மருத்துவம் பண்ணி தான் எங்கள் வாழ்க்கையை நடத்துகிறோம். இதை நாங்கள் ஏன் பேசுகிறோன்னா, நிறையா பேருக்கு வந்துட்டு இது சந்தேகமும் இருக்குது. நிறைய பேர் இப்போ வந்து காணிக்கை கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒன்று என்னவென்றால், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து வந்துட்டு இதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். இதில் வந்துட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹைப்பர் கிரேஸையும் ப்ராஸ்பரிட்டி டாக்டரையும் பற்றி பேசியிருப்போம் இதுக்கு முன்னாடி. இப்போ நம்ம ஏன் இந்த டாப்பிக் அதிகமாக எடுத்து பேசுகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹைப்பர் கிரேஸு அப்புறம் இந்த ப்ராஸ்பரிட்டி டாக்டர்னு இன்றைக்கு நாங்கள் இந்த காணிக்கையை பற்றி சொல்லக்கூடிய காரியங்களில் பார்த்தீங்கன்னா, சாத்தான் சபையோடு ஐக்கியமாக இருந்து சில ஊழியக்காரர்கள் ஊழியம் செய்து கொண்டு வருகிறார்கள் அப்படிங்கிறத நாங்கள் சொல்லியிருந்தோம். அப்படிப்பட்ட டீம்லேருந்து வெளியே வந்த ஒரு சிலரும் இருக்காங்க. ஸோ அவங்களும் அவங்க எங்களுக்கு சொல்லக்கூடிய காரியம் என்னவென்று பார்த்தீர்களானால், அதாவது சாத்தானோடு உடன்படிக்கை செய்த ஊழியக்காரர்கள் என்ன, அவர்களுக்கு மூன்று பிரதான கற்பனைகள். ஒன்று வந்துட்டு அவங்க வந்துட்டு ரட்சிப்பை பற்றி பேசக்கூடாது. ரெண்டாவது வந்துட்டு அவர்கள் செழிப்பு உபதேசத்தையும் ஹைப்பர் கிரேஸையும் தான் அவங்க வந்துட்டு பிரஸ்தாபமாக பேச வேண்டும். மூன்றாவது தேவனுக்கென்று மக்கள் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது தான். அதாவது தசம பாகம் என்பது தேவ சபைக்குள்ளே வரக்கூடாது அப்படின்றதுக்கு அவங்க என்னெல்லாம் வேலை செய்வாங்களோ அதெல்லாம் வேலை செய்யணும். அதாவது அவங்க எப்படி பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அப்போது இப்படிப்பட்ட சாத்தானோடு உடன்படிக்கையில் இருக்கிறவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மெயினாக வந்துட்டு ஹைப்பர் கிரேஸ் ப்ரீச் பண்ணுவாங்க, ப்ராஸ்பரிட்டி ப்ரீச் பண்ணுவாங்க. சபைக்கு தசம பாகம் கொடுக்குறனால தான், நீ கொடுக்குறனால தான் ஊழியக்காரன் பொழைக்கிறான் அப்படின்னு பேசுவாங்க. நீங்கள் கொடுக்காட்டி கூட தேவன் அவர்களுக்கு கல் மூலமாகவும் அப்பத்தை கொடுக்க முடியும், தேவனால் அவங்கள போஷிக்க முடியும். அதனால நீங்கள் கொடுக்குறனால தான் அவங்க பொழைக்கிறாங்கன்றது கிடையாது. அப்படி வந்து ஒரு சிம்பிளை கொண்டு வந்துடுறாங்க.
அதனால இப்போ நம்ம இதை வந்துட்டு பேச வேண்டிய கட்டாயத்தில் இருக்குது. தசம பாகமும் சரி காணிக்கையும் சரி கர்த்தர் வந்துட்டு கட்டாயமாக கொடுக்க சொல்லியிருக்கிறார். இயேசு கிறிஸ்து தாம் வாயால் சொன்ன காரியங்கள். இதை யாருக்கு கொடுக்கணும், யார் உண்மையான ஊழியக்காரர் அப்படிங்கிறத அடுத்த பதிவில் பார்ப்போம். தொடர்ந்து பாருங்கள். இந்த ஒரு வீடியோ வச்சு ஜட்ஜ் பண்ண ஆரம்பிச்சிடாதீங்க. ஆனால் கட்டாயம் தசம பாகம் சபைக்கு கொடுக்க வேண்டும், காணிக்கையும் கொடுக்க வேண்டும். இதுதான் இயேசு கிறிஸ்துவினுடைய கட்டளை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.